அனைவருக்கும் வணக்கம். tnpsc group ஃபோருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எங்கே படிக்க, எப்படி படிக்க, கவலையே வேணாங்க. இங்கே பாருங்க, ஒட்டு மொத்தமாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு இதுலேயுமே சொல்லும்போது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒம்போதே ஒம்பது பிடிஎஃப் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஒம்பது பிடிஎஃப்லையுமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்கள், குவிஸ் குவிஸ்ன்னு கொடுத்துருப்போம். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூஸில் தான் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கேள்வி பதிலில் tnpsc எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருப்போம். எப்போ இருந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டால் பிப்ரவரி, சொல்லப்போனால் ஜனவரி நான்காம் வாரத்துல இருந்தே வந்து அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல தான் இருக்கும். ஸோ ஃபோர்த்து இந்த பாருங்க, fourth week question and answer Tamil English medium, இஎம்னா English medium, டிஎம்னா தமிழ் medium. So அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிசம்பரா இருக்கட்டும், டிசம்பர் நான்கு வாரமா இருக்கட்டும், அதே மாதிரி ஜனவரி மூன்று வாரமா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஜிஸ்ட் மாதிரி கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் தான் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டதுனால ஜனவரி நான்காம் வாரத்திலிருந்து February, March, April, May, June June வந்து இன்னும் நாங்கள் டைப் பண்ணலை. ஸோ மே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜூன் ஆக்சுவலாக தேவைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஏன்னா ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் நாங்கள் தனியாக கொடுத்துருக்கோம். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக் சர்வே வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் உள்ளே போய் Karpathuias உள்ளக்குள்ளே போய் நீங்கள் எக்கனாமிக் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு போய் பாருங்க, அதுலேயே வந்துடும். இப்படி எக்கானமி அப்படின்னு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, எக்கனாமிக் சர்வே வந்திருக்கா. இது பொருளா, இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். இது நான் உங்களுக்கு போயே காமிக்கிறேன். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல கொடுத்துருக்கோம். அதுவே கொஞ்சம் மேலே வந்தோம்னா பட்ஜெட், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட், இதுவும் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வடிவிலே இருக்கும். இது எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க பாட்டுக்கு ஜம்முன்னு உட்காந்து படிக்க ஆரம்பிங்க, போதும். ரைட். ஸோ இப்படி நிறைய பிடிஎஃப் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நூறு நாள் நூறு ஜிகே பிடிஎஃப் இருக்கு. நீங்க போய் டவுன்லோட் பண்ணி படிக்கிறத பார்த்தீங்கனாலே முடிஞ்சிடும். அதே மாதிரி தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் மாவட்டங்கள் இது சம்பந்தமான டீட்டெயில்ஸும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதனை தொடர்ந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம்ப்பா. பதினோராம் வகுப்பு அரசியல் அமைப்பு எல்லாம் அதுல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்படி நிறைய சொல்லிட்டு வரலாம். ஸோ குறிப்பா நீங்க வந்து பண்ண வேண்டியது Karpathuias போங்க, Karpathuias டெலிகிராம்குள்ள போய் இப்படி போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ட அதை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க டைப் பண்ணீங்கன்னா அப்படியே வந்துடும். ரைட். எல்லா அப் டு டேட் சிலபஸ் ஃபுல்லாமே Tamil where to study, English where to study, G S where to study. இங்க பாத்தீங்கன்னா குரூப் ஒன் குரூப் டூ எல்லாத்துக்குமே நாங்க கொடுத்துருக்கோம். வேர் டு ஸ்டடி, இந்த வேர் டு ஸ்டடி போனீங்கன்னா குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வேர் டு ஸ்டடியுமே இங்கே வந்துடும். இது ஒரு ஃபைலு, அது கீழே இருக்கிறது இன்னொரு ஃபைலு தமிழுக்கான வேர் டு ஸ்டடி, அதுக்கடுத்து இங்கிலீஷுக்கான வேர் டு ஸ்டடி, பழைய வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கோம், புது வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கோம். ஸோ இது அப்கமிங் குரூப் டூக்கு நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இப்படி எல்லாமே உள்ளடக்கி ஒரு டெலிகிராம் சேனல் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் பதிவிடுறதுக்கு இப்படி நீங்க கமெண்ட்குள்ள போய் நீங்களே டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் நீங்க இந்த குரூப்குள்ள வாங்க. இந்த குரூப் வந்து பாத்தீங்கன்னா discussion group, Karpathu I A S discussion group. இதுக்குள்ள வந்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஸ்கஷன் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணலாம். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிருப்பீங்க பாருங்க. யாரோ ஒருத்தர் வந்து ஆர்எல் அப்படிங்கிற ஒருத்தவங்க ஆஹ் இமிலிசை அந்த இலக்கண குறிப்புக்கு ஆன்சர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கு, இதுக்கு ஆன்சர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணது தான். ஸோ அப்போ தாராளமாக கமெண்ட் செய்யலாம். ஸோ இங்க வந்து எல்லாமே ஜனநாயக முறைப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கமெண்ட் பண்ண முடியாம எல்லாம் யூடியூப் சேனல்லாம் நடத்தலை. நீங்க கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான கருத்துக்களை பதிவேற்றம் டெலிகிராம்லையும் செய்ய முடியும். அதே நேரத்துல எங்களோட நேரடியா பேசுறதுக்கும் Karpathu ஐஏஎஸ் உடைய டெலிகிராம்லயே இந்த இந்த ஆப்லயே நாங்க வந்து பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? Karpathu ஐஏஎஸ் அகாடமி அஃபிஷியல்னு இருக்குல்ல, இதுலயே நீங்க டைரக்ட் மெசேஜ் பண்ணிக்கலாம். டைரக்ட் மெசேஜ் பண்ணவங்கதையும் நாங்க வந்து பார்த்துருப்போம். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் இந்த ஒரே ஒரு இதுல இருக்குப்பா. இந்த இதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. இன்னும் பத்து நாள் இருக்குன்னு சொல்லுவேன். சார் இவ்வளோ ஃபைலும் என்னால் பத்து நாள்ல படிக்க முடியுமான்னு கேட்டா அஞ்சே அஞ்சு நாள் தான். படிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த எக்ஸாமுக்கு இதே மாதிரி நாங்கள் வந்து பிடிஎஃப் அப்லோட் பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேற ஏதேனும் தகவல்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தாலோ இல்லை எங்களோட கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கனாலோ டெலிகிராம்லையும் நீங்கள் கமெண்ட் பண்ண முடியும், எங்களுடைய வாட்ஸ்அப்லையும் கமெண்ட் பண்ண முடியும். எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல கொடுத்துருக்கேன். Thank you.